என்னங்க ஒரு நாளைக்கு வராதுங்க அந்த பணம்.
ஆ
பணத்தை பற்றி பார்க்காதீங்க, குணத்தை பாருங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ
உங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்காகவே மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
பட்டன் ரெண்டுல இருக்குப்பா.
ஆமாங்கம்மா, விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு. அந்த விலைவாசியெல்லாம் குறையணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பூமி பூரா வந்து விவசாய பூமியாக இருக்குது. இந்த விவசாய பூமியாக இருக்கிற இந்த இடத்துல விவசாய கூலி இருப்பாங்க. அந்த விவசாய கூலியை வந்து அரசு அரசாங்க வேலையாக கொடுப்பதற்காக அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. அதனால் நீங்கள் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, சரிங்களா?
மக்கள் எங்க அதை நினைக்குது?
போடுங்க. நீங்கள் ஓட்டு போட்டால் தான் அந்த அரசாங்க வேலை வரும்.
உங்கள்லேருந்து ஆரம்பிங்கம்மா, உங்கள்லேருந்து ஆரம்பிங்க.
ஆ
நீங்கள் மாதிரி ஆளுங்க நினச்சிங்கனாலே அங்கேருந்து கண்டிப்பாங்க.
ஆரம்பிச்சிடுறோங்க, ஆரம்பிச்சிடுறோம்.
எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி.
பணம் கொடுக்குறவங்க பணம் கொடுக்குறவங்க இன்னைக்கு வரைக்கும் விவசாய கூலிகளை அரசாங்க வேலைக்கு சேர்க்கலை.
பயப்படாதீங்க. ஐயோ அந்த பணம் என்னங்க ஒரு நாளைக்கு வராதுங்க அந்த பணம்.
ஆ
பணத்தை பற்றி பார்க்காதீங்க, குணத்தை பாருங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ
எங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், தமிழ் இன மக்கள் நல்லா இருக்கணும், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் நல்லா இருக்கணும்.
ம் ம் ம்
அதுக்காக விவசாயத்துறை சார்ந்த இடத்துல இந்த பகுதியில் விவசாய கூலிகள்லாம் அரசாங்க வேலையாக மாற்றுறதுக்கு நீங்கள் ஓட்டை போடுங்க.
சரி ஆ சரி, போட்டு விட்றேங்க, எதுவும் நினைக்காதீங்க.
சரிங்கம்மா.
ரெண்டாவது பட்டன்மா மைக் சின்னம்மா,
ம்,
ஆ ஆ
ரெண்டாவது பட்டனில் இருக்குது. மைக் சின்னத்தை பார்த்துக்கோங்க. நம்ம அக்கா அபிநய அக்கா இங்கே நிற்கிறாங்க, ஓட்டு போட்டுக்கோங்க.
ம் ம் சரிங்க, சரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ நம்மளாட்ட அது நிற்கிதுன்னா அதுக்கு நம்ம கையை கொடுத்து தூக்கணுங்க.
ஆமாங்க.
ஆ
விவசாயத்தை பற்றி பேசுகிற கட்சிகள் இல்லாமல் போச்சேம்மா. ஆமாங்க ஆமாங்க.
மனுஷன் வரமாட்டாங்க.
மனுஷன் வரமாட்டாங்க. ம்,
என்னைக்கு இருந்தாலும் நமக்கு இது நேரம் தான். ஆ
அப்படியே முன்னால் போங்க. ஆ, இந்த வீட்டில் இருக்கீங்களா?
இதான் இந்த கொட்டை தாங்க.
எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் ஒரு ஒரு நாற்பது வருஷமாக இருக்கிறேன்.
நாற்பது வருஷமாக இருக்கிறீங்க. நாற்பது வருஷமாக இதே அரசியல் இருக்குல்ல, ஓட்டு போட்டிருக்கீங்கல்ல, என்ன பெருசாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்க?
இருக்குது. ஆ ஒன்றும் யாரும் நானும் ஒன்றுங்க கண்டு எடுக்கலைங்க.
ஆ
ஆமாம், நானும் கெஞ்சி பார்க்குறேன்.
ம்
இத்தனைக்கும் நாங்கள் தொழிலாளி வண்ணாமுடி.
ம் உண்மைதான்.
ஆ
ம், எதாங்கம்மா எல்லாம் கரெக்டு தான்.
ம்
ஆனால் இப்போ தேர்தல்னு வரும்பொழுது, வாக்குன்னு வரும்பொழுது நம்மளாம் மாற்றி போட்டாதே நமக்கு மேலே இருக்கிறவங்க மாறுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் அந்த வேப்பெல்லாம் தெரியாதுங்க, தெரியாது.
தெரியாது. அப்போ இந்த போடுற ஓட்டு எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும்ல.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஒரு ஓட்டு போடுறீங்க, நீங்கள் மட்டும் போடுறீங்க.
ஆ ம் ம்
ஆனால் அந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடியவங்க ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னா, ரெண்டாயிரம் பேர் வந்து மைக் சின்னத்தில் போட்டு ஒரு மூவாயிரம் பேர் வேறு சின்னத்தில் போட்டாங்கன்னா அந்த சின்னத்துக்காரையும் ஜெயிப்பான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒத்த மரம் தோப்பாகாது. அப்போ நீங்கள் மட்டும் இந்த சின்னத்தை மாற்றி போடுறதுனால ஒன்றும் மாற போகிறது கிடையாது. உங்களை மாதிரியே எல்லோரும் மாறணும்.
மாறணும்.
இப்படி நிலைமை மாறணும்னா நீங்கள் இது வரைக்கும் ஆண்டவங்க யார் உங்களை
எல்லாம் மாற்றி மாற்றி தான் வராங்க, மாற்றி மாற்றி செய்கிறாங்க.
இருக்கிறாங்கல்ல? ரெண்டே பேர் தான். அவங்க ரெண்டு பேர்த்த தூக்கி எறிஞ்சிட்டு வேற ஒருத்தனை கொண்டு வரணும். அதுக்கு தான் ஒரே வழி. சரிங்களா?
சரிங்க சரிங்க சரிங்க.
மாற்றி போடுங்க. இந்த தடவை நீங்கள் மாற்றி போடுறதுனால நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
எங்கள் வீட்டில் நாலு ஓட்டுங்க, நாங்கள் போடுறோங்க.
சரிங்களா? கண்டிப்பாக போடுங்க. மற்றவங்களையும் போட சொல்லுங்கள்.
ம் சொல்கிறேன்.
சரிங்களா? ரொம்ப நன்றிங்கம்மா.
சரிங்க.
ம்.
ஆ சரிங்க.